இந்த கோடு இருக்கிற வரைக்கும் இந்த பசங்களை இந்த பேய்ங்கனால ஒன்றும் செய்ய முடியாது. <laughs>
நம்ம தலைவி வேற என்ன சொல்லிட்டு போனாங்க ஞாபகம் இருக்குதா உனக்கு? ஒரு அழகான பொண்ணை கேட்டாங்க, அவங்க உருமாறத்துக்காக இந்த பசங்க மந்திர கோடை போட்டு வச்சிருக்காங்க, நம்ம அந்த பக்கம் போக முடியாது.
ஐயையோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம தலைவி வந்துருவாங்க. நம்ம அழகான பொண்ணுக்கு எங்க போறதுன்னு தெரியலையே.
ஏய் ரோஸ், இந்த கவினும் முகினும் பாத்தியா? எங்க போனாங்கன்னே தெரியலப்பா. உன்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு போனாங்களா? நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏய், உனக்கு தெரியாதா? ஊர்ல இருந்து அக்கா வராங்க, உனக்கு சொல்லல? ஹரிணி அக்கா வராங்கப்பா இன்னைக்கு.
ஏய் அக்கா வராங்க, அக்கா வராங்க, அக்காவை கூட்டிட்டு வந்துட்டேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்து தெரியுமா? பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடந்தே போய் கூட்டிட்டு வந்தேன். அக்கா வந்துட்டாங்க, வாங்க அக்கா, சீக்கிரம் வாங்க.
ஹே ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுதுல்ல? பரவாயில்லையே, வீடெல்லாம் இன்னும் பளபளன்னு வச்சிருக்கீங்க. புதுசாக பெயிண்ட்லாம் அடிச்சிங்களா? ஓகே ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆமா, அங்கே என்ன கோட் மாதிரி போட்டு வச்சிருக்கீங்க? எதுக்காக அந்த கோடு போட்டிருக்கீங்க ரெட் கலர்ல? என்ன நான் பார்த்ததே இல்லை, எதுக்கு போட்டிருக்கீங்க?
அக்கா எதுக்கு தெரியுமா அங்க பெரிய கோடு போட்டிருக்குது? அங்க பக்கத்துல இல்ல, அங்க ஒரு பெரிய பேய் வீடு இருக்குக்கா. அந்த வீட்டுல நிறைய பேய்ங்களா இருக்கு. அந்த பேய்ங்க எல்லாமே நம்ம வீட்டுல உள்ளவங்க எல்லாத்தையுமே காலி பண்ணி நம்ம வீட்டை இடிச்சிட்டு பேய் வீடு கட்டலாம்னு பிளான் போட்டுட்டு இருக்குங்க. அதனாலதான் சாமியாரை வச்சு இந்த கோடு போட்டிருக்கோம். இந்த கோட்டை தாண்டி வர முடியாது.
ஹே, நான் சிட்டில வளர்ந்து வரேன். இன்னும் நான் அந்த பேய் பிசாசுலாம் நம்ப மாட்டேன். நீங்களும் நம்பாதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த கோடை அழிச்சா பேய் வந்துருமா? இருங்க, நான் அழைக்கிறேன்.
ஐயோ அக்கா, வேணாம் வேணாம், கோட்டை மட்டும் அழிச்சிடாதீங்க. பேய் ஈஸியா வீட்டுக்கு வந்துரும். சொல்றதை கேளுங்க அக்கா. சிட்டில வேணா பேய் இல்லாம இருக்கலாம், இங்க பேய் இருக்கு, வேணாம் அழிக்காதீங்க.
எனக்கு நீங்க சொல்ல சொல்ல தான் ரொம்ப ஆர்வமா இருக்கு. எனக்கு பேயை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு. நான் பேய் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அதனால நான் கோட்டை அழிக்க போறேன். இன்னைக்கு நான் பேயை பார்க்க போறேன்.
ஏய், அங்க பாத்தியா ஒரு அழகான பொண்ணு நின்னுட்டு இருக்கா. அந்த அழகான பொண்ணை கொண்டு வந்து நம்ம தலைவி கிட்ட கொடுத்தா நம்மளை பாராட்டுவாங்க. <laughs> ஏய் குட்டி சாத்தானுங்களா, எனக்கு ஒரு அழகான பொண்ணை பார்த்து வைக்க சொன்னேனே, பார்த்து வச்சிங்களா? பாத்தீங்களா இல்லையா?
தலைவி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நீங்க கேட்ட மாதிரி ஒரு அழகான பொண்ணு பக்கத்து வீட்டுல வந்திருக்கு. அந்த கோட்டை அழைச்ச உடனே உங்களுக்கு கூட்டிட்டு வந்து தந்துருவோம். <laughs>
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க.
நான் இந்த பேய் பிசாசுலாம் நம்பவே மாட்டேன். நான் மூட நம்பிக்கை எதிர்த்து சிட்டில போராடிட்டு இருக்கேன். என்ன போய் நான் மூட நம்பிக்கை நம்ப சொல்றீங்களா? நான் நம்பவே மாட்டேன். இந்த கோடு அழைக்கிற அலையில இன்னைக்கு பேய் வருதா இல்லையான்னு பார்க்க வேண்டியதான். நான் இந்த அழைச்சே தீருவேன். பேய்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க பாருங்க, பேய் இல்லைன்னு நம்பாதீங்க.
அச்சோ அக்கா அழிக்காதீங்க. ஐயோ சொல்ல சொல்ல கேட்காம அழிக்கிறீங்களே. அச்சோ போச்சு போச்சு, அழிச்சிட்டீங்களா? ஐயோ இனிமே பேய் உள்ள வந்துருமே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
போங்கடா, நான் பேய்க்கெல்லாம் பயப்பட மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
அச்சச்சோ, நம்ம சொல்ல சொல்ல இந்த அக்கா கேட்காம அழைச்சிட்டாங்களே, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல.
<laughs> கோடை அழைச்சிட்டாங்க. <laughs> இப்ப நான் உள்ள போய் பாக்குறேன், என்னால உள்ள போக முடியுதானே. <laughs> நான் உள்ள போக போறேன். ஐயா என்னால உள்ள போக முடியுது. ஐயா என்னால உள்ள போக முடியுது. நான் அந்த பொண்ணை எப்படியாவது கடத்திடுவேன். கடத்தி கொண்டு வந்து தலைவிக்கு கொடுத்துருவேன்.
இப்ப நான் போய் பார்க்கறேன், என்னால போக முடியுதானே? என்னால போக முடியுது. இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா, நான் தான் உன்னை கடத்த போறேன்.
அச்சோ அச்சோ அம்மா, ஐயோ ஐயோ, கடத்த போறாங்க கடத்த போறாங்க.
ஓ my God, நான் இப்பதான் கோடை அழைச்சேன், அதுக்குள்ள பேய் வந்துருச்சு. ஓ my God, இவ்ளோ பெரிய பேய் நான் பார்த்ததே கிடையாது. என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
நீ என்ன நம்பணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல. உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். டீச்சர், நான் உன்னை கடத்தி கொண்டு போய் என் தலைவி கிட்ட கொடுப்பேன். என் தலைவி ஊரு மாறிடுவா, உன்ன மாதிரி அழகான ஒரு பொண்ணா மாறி எனக்கு அவார்டு கொடுப்பா. தலைவி, நீங்க கேட்ட மாதிரி இந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்துட்டேன்.
ஓ my God, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. நான் ஓடி போயிடுறேன், இங்க வரவே மாட்டேன். நான் நம்புறேன், பேய்லாம் இருக்கு, நான் நம்புறேன். என்னை விட்டுருங்க ப்ளீஸ், என்னை விட்டுருங்க.
அச்சோ, நான் அப்பவே சொன்னேன், சொல்ல சொல்ல கேட்காம போய் கோட்டை அழிச்சாங்களே, அந்த பேயை தூக்கிட்டு போயிடுச்சு. இப்ப எப்படி காப்பாத்துறதுன்னு ஐடியா கொடுங்கப்பா.
அச்சச்சோ, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே. அக்கா போய் நல்லா மாட்டிக்கிட்டாங்க. நான் போய் சாமியார் அங்கிளை கூட்டிட்டு வரேன்.
<laughs> மரண ஓலை பூஜை ரெடி ஆயிடுச்சு. <laughs> இந்த மரண ஓலை பூஜையில எனக்கு ஒரு அழகான உடம்பு கிடைக்க போகுது. <laughs> இந்த மரண ஓலை பூஜையில இந்த பொண்ணை மரணமாக்கி நான் அந்த பொண்ணு மாதிரி மாற போறேன். இந்த மரண ஓலை பூஜையில எல்லாரும் மரண ஓலை விடுங்க. <laughs>
அந்த அக்கா பாத்தீங்களா என்னமோ பண்ண போறாங்கப்பா, பயமா இருக்கு. அந்த அக்கா இப்பதான் வந்தாங்க, அதுக்குள்ள ஏதோ ஆயிடுச்சு அந்த அக்காக்கு.
அச்சோ, இதுக்கு தான் அந்த கோட்டை அழிக்க கூடாதுன்னு சொன்னேன்.
ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியல.
சீக்கிரம் சாமியாரை கூட்டிட்டு வாங்கப்பா.
என்ன பண்றது? ஐயோ, அந்த ஓவிய பொண்ணு போய் எவ்வளவு நேரம் ஆகுது? எனக்கு வேற பதக் பதக்குன்னு இருக்கு. அந்த பொண்ணு எப்பதான் வருவாளோ தெரியலையே. ஏ பொடி பசங்களா, இந்த கோடு இருக்கிற வரைக்கும் தான் நான் பயந்துகிட்டு இருந்தேன். இங்க என்னால வர முடியாம இருந்துச்சு. இதுக்கப்புறம் என்னால ஈஸியா வர முடியும். நான் மந்திரவாதிக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். உங்களுக்காக ஒரு ரெண்டு இது ஏவி விட்டுருக்கேன். ஒன்று பெரிய பாம்பு, இன்னொன்று முதல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க அதுகிட்ட இருந்து தப்பிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் மந்திரவாதியை கூட்டிட்டு வரலாம். <laughs>
அக்னி நட்சத்திரங்களே, எனக்கு ஒரு அனகொண்டா பாம்பையும் முதலையும் வச்சு இந்த பசங்களை மிரட்டுங்கள். நான் இப்ப உருமாற போறேன். எனக்கு அந்த பசங்க ரொம்ப தொந்தரவா இருக்குதுங்க. அதுங்களை எப்படியாவது பழி வாங்கணும். <laughs> நான் மாறுறதுக்கு மூணு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாம பாத்துக்கோங்க.
ஓ நோ, என்னை விடு, என்னை விடு, நான் மாட்ட விட மாட்டேன். என்னை விடு, நான் இங்க இருந்து போகணும், என்னை விடு.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே நீ கீழே தள்ளி இருப்ப. உன்னை சும்மா விட மாட்டேன். <laughs> உமா பாபி ஹோலி ஹோ, உமா பாபி ஹோலி ஹோ, உமா பாலி ஹோ பி ஹோ.
நான் விட மாட்டேன், மாறத்துக்காக விட மாட்டேன். என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் இங்கிருந்து. நான் இந்த பக்கமே வர மாட்டேன், என்னை விட்டுருங்க.
என்னை விட்டுரு சொல்றியே, நான் உன்னை விட மாட்டேன். எனக்கு உன் உடம்பு வேணும், நான் எப்படியாவது உருமாறி தீருவேன். <laughs> நான் மாறி ரொம்ப அழகா இந்த உலகத்துல திரியுவேன். <laughs> உமா பாபி பாபி பா, உமா பாபி பாபி பா.
அச்சச்சோ, அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பாம்பு வருதுன்னு. ஐயையோ, பெரிய பாம்பு. ஐயோ, இவ்ளோ பெரிய பாம்பா? அனகொண்டா சைஸ்க்கு இருக்குது. ஐயையோ, வாங்க ஓடிடலாம்.
ஆத்தாடி, எவ்வளவு பெரிய பாம்பு! இந்த பாம்பு வச்சா நம்மளை கடிக்க விட போறாங்க.
ஏய், ஆமா, சீக்கிரமா இந்த இடத்த விட்டு ஓடிடலாம்ப்பா. சீக்கிரம் எல்லாரும் வாங்க.
இவ்வளவு பெரிய பாம்பு நான் ஜூல கூட பார்த்தது இல்ல. எத்தா தண்டி, ஐயோ.
இதுக்கே இப்படி கத்துறீங்க, அடுத்து வரப்போறது முதல்ல, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? ஐயோ அம்மா, அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய முதலை. ஐயையோ, என்ன பண்றது?
அச்சச்சோ, ஐயோ, எவ்வளவு பெரிய முதல்ல!
சீக்கிரம் வாங்க, இந்த இடத்த விட்டு ஓடிடலாம்.
போ எவ்வளவு பெரிய முதல்ல! ஐயோ.
முதலையும் பாம்பே சொல்றத கேளுங்க. இந்த பசங்க ஏதாவது சேட்டை பண்ணாங்கன்னா அவங்கள முழுங்கிடுங்க. அப்படி இல்லைன்னா அமைதியா இருந்தாங்கன்னா விட்டுடுங்க. இல்ல மந்திரவாதியை கூட்டிட்டு வரேன்னு போனாங்கனாலும் முழுங்கிடுங்க. இவங்க என்ன பண்ணாலும் முழுங்கிடுங்க. <laughs>
என் மேல உட்காராத, உன்னை நான் என் உருமாறவே விட மாட்டேன். என்னை விடு, என்னை விடு, நான் உன்னை உருமாற விட மாட்டேன், என்னை விடு.
என்னைய நீ உருவார விட மாட்டியா? என்னை கீழே தள்ளி விடுறியா? உன்னை விட மாட்டேன். ஹூமா பாபி பாபி ஹோ, ஹூமா பாபி ஹோபி.
என்னை விடு, என்னை விடு, என்னை விட்டுரு ப்ளீஸ். நான் இங்கிருந்து போயிடுறேன். ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க, நான் இங்கிருந்து போயிடுறேன், நான் போயிடுறேன், என்னை விட்டுடுங்க. ஓ நோ, என்னால இந்த வட்டத்தை தாண்டி போக முடியல, என்னை விடுங்க, என்னால போக முடியல. அம்மா.
என்னைய நீ கீழே தள்ளி விட்டுட்டியா? உன்னை சும்மாவே நான் விட மாட்டேன். உன்னால இந்த வட்டத்தை தாண்டி போக முடியாது. நான் உன்னை மாதிரி உருமாறியா ஆவேன். ஹூமா பாபி ஹோபி ஹோ.
அந்த சாமியார் வந்தாரா, இந்த அக்காவை பேய்கிட்ட இருந்து காப்பாத்துனாங்களா அப்படிங்கிற வீடியோ நாளைக்கு வரும்.